வணக்கம், இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. 14-2-2024 மாசி மாதத்தின் இரண்டாம் நாள் புதன்கிழமை வசந்த பஞ்சமி. இந்த வசந்த பஞ்சமி நாள்ல கடன் தீர, பணம் சேர, அடகு வைத்த நகையை மீட்க, கொடுத்த பணம் திரும்பி வர குளிகை நேரத்துல மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இன்று வரக்கூடிய குளிகை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 10:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல உங்க பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏத்தி வைங்க. ஒரு தட்டுல மஞ்சள் அரிசி பரப்பி அதன் மீது ஒரு நெய் தீபம் வைத்து அந்த நெய் தீபம் இருக்கும் இல்லையா, அந்த நெய்க்குள்ள வெல்லம் போடணும். ஒரு சிறிய துண்டு வெல்லத்தை எடுத்து நல்லா பொடித்து அப்படியே நீங்க போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்ல ஒரு சின்ன மூட்டையா கட்டி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நீங்க போட்டு அந்த தீபமானது எரிய எரிய அந்த வெல்லமும் நெய்யும் சேர்ந்து வரக்கூடிய மனத்தால உங்கள் கடன் தீர்வதற்கான சூழலை உங்களை சுற்றி ஒரு ஆற்றலாக உருவாக்கும். பிரபஞ்சத்தோடு இணைந்து நமக்கு செயல்படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். இன்று வரக்கூடிய குளிகை நேரத்தை தவற விடாமல் மிக எளிமையான இந்த விஷயத்தை செய்யுங்க. நான் தீபம் ஏற்றி முடிச்ச பிறகு அந்த வெல்லம் அதில் இருந்ததுங்க. நான் மூட்டையா கட்டி வெள்ளை தீபம் ஏத்தினேன், அந்த வெல்லம் அப்படியே இருந்தது. அதை என்ன செய்யறது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள கண்டிப்பா வரும். அந்த வெல்லத்தை எடுத்து எறும்புகளுக்கு உணவாக போடும்போது 33 கோடி தேவர்களின் அருளும் ஆசியும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடன் தீர்வதற்கான நல்ல ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். குளிகை நேரத்துல நம்ம செய்யக்கூடிய வழிபாடு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் முதல்ல நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க தினம்தோறும் தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் வாராகி தேவியின் அருளால நிச்சயம் தீரும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. இன்று செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி ஏற்கனவே நம்ம சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அதோட லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். தவறாமல் வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.